ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka YogamMEGA உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நம்ம பார்த்து கொண்டு வருவது ஒரு சுகாசனத்தில் அமர்ந்தே எளிமையான முத்திரைகள், மூச்சு பயிற்சி, தியானத்தின் மூலமாக நம்ம உடல் உள்ளுறுப்புகளை எப்படி திடப்படுத்துவது, ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வது. இது சிறியவர்கள், பெரியவர்கள், வயதானவர்கள் எல்லோருக்குமே உகந்த ஒரு பயிற்சியாக நம்ம கொடுத்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது காதுகள், காது நரம்புகள். அது நன்றாக இயங்கணும். அதுக்காக நம்ம யோகாசனங்களில் பல வகையான கடினமான ஆசனங்கள் இருக்கின்றன. அந்த ஆசனங்களை எல்லா வயதினரும் செய்ய முடியாது. அப்போ காது நன்றாக இயங்குவதற்கும், காதில் சில நபர்களுக்கு ஓசைகள் கேட்பது, அந்த காது வலி அடிக்கடி ஏற்படுவது, காது கேட்கும் திறன் குறைந்து கொண்டே வருவது, இது எல்லாம் வராமல் இருப்பதற்கு நாம் ஒரு சுகாசனத்தில் அமர்ந்தே எளிமையான முத்திரைகளின் மூலமாக, ஒரு தியானத்தின் மூலமாக நாம் எப்படி அந்த உறுப்புகளை சிறப்பாக இயங்கச் செய்வது. பொதுவாகவே அந்த மனித உடம்புல எல்லா உறுப்புகளும் முக்கியமானது. இப்போ காது கேட்கும் திறன் குறைந்துருச்சு அப்படின்னா நம்ம எங்கேயுமே நம்ம சிறப்பாக நமது வாழ்க்கையை அமைக்க முடியாது. ஒரு 2 வீலரில் போகும்போதோ 4 வீலரில் போகும்போதோ நமக்கு சவுண்டு பின்னாடி கேட்கும் பொழுது அது மூளைக்கு சென்று தான் நம்ம விலகி செல்வோம். ஒரு வீட்டில் இருந்தாலும் ஒரு சத்தம், அது வந்து அபாயகரமான சத்தமாக இருந்தாலும் உடனே நம்ம சுதாரித்து கொள்வோம். அப்போ நம்ம ஒருவருக்கொருவர் பேசணும் அப்படின்னாலும் அந்த பேச்சாற்றல் நமக்கு காது மூலம் தான் கேட்குது. அப்போ இன்றைக்கு செய்கின்ற இந்த பயிற்சிகள், இன்றைக்கு உங்களுக்கு காது நன்றாக கேட்டால் கூட நீங்கள் அழகாக அந்த பயிற்சியை பண்ணுங்கள். வயது ஆக ஆக 50, 60, 70 வரும்பொழுது காது கேட்கும் திறன் நன்றாக இருக்கும். அப்போ தான் நமக்கு வாழ்க்கை வளமாக இருக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் சூன்ய முத்திரை பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. முதுகெலும்பு நேராக இருக்கட்டும். கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. உங்கள் உணர்வு அந்த மூச்சோடையே போகட்டும். மூச்சு வெளியே விடும்போது மூச்சோடையே வெளியே வரட்டும். ஒரு 15 வினாடிகள். இப்போ கண்களை திறந்து கொள்ளுங்கள். கையை முன்னாடி வச்சுக்கோங்க. சூன்ய முத்திரை பண்ணுறோம். நடுவிரல் மடிச்சுக்கோங்க. அதனுடைய மையத்தில் கட்டை விரல், மற்ற விரல் தரை நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வு காது, காது நரம்புகளுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தியை இந்த முதிரையின் மூலமாக பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். மற்றொரு மனம் அந்த விரலில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுத்துருக்கோம், அதை அப்படியே வாட்ச் பண்ணுங்கள்.
காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். சாப்பிட்ருந்தீங்கன்னா 2 மணி நேரம் கழித்து இந்த பயிற்சியை பண்ணிக்கலாம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆகாய முத்திரை, நடுவரல் பெருவரல் நுனி, மற்ற விரல் தரை நோக்கி இருக்கட்டும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வு இந்த ஆகாய முத்திரையின் மூலமாக காது, காது நரம்பு மண்டலங்கள் முழுக்க நல்ல பிராண ஆற்றலை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். அந்த பகுதி முழுக்க நல்ல சிறப்பாக பிராணசக்தியை பெற்று இயங்குகின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சண்முகி முத்திரை பண்ண போகிறாங்க. பெருவிரல்னால் காதை நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மீதி விரல்களை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. காதை மட்டும் நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காது, காது நரம்பு மண்டலங்கள், காதுக்குள்ளே நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரம்மரி அப்படிங்கிற ஒரு பயிற்சி பண்ண போகிறாங்க. 2 கை சின்முத்திரை, 2 நாஸ்ட்ரிலையும் மூச்சை உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. இப்போ இந்த சவுண்டோட மூச்சு வெளியே விடுங்க. நார்மல் பிரீத்திங். மூச்சை மட்டும் அப்படி வாட்ச் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. இப்போ இந்த சவுண்டோட மூச்சு வெளியே விடுங்க. இப்போ இந்த மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. மீண்டும் ஒரு முறை சூன்ய முத்திரை, நடுவிரல் மடிச்சுக்கோங்க. என்னோட மேத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வு இந்த சூன்ய முத்திரை காது, காது உள் நரம்புகள் அனைத்திற்கும் நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆகாய முத்திரை, நடுவிரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சண்முகி முத்திரை, பெருவிரல்னால் காதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மீதி விரல்கள் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. காதை மட்டும் நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரம்மரி, 2 கை சின்முத்திரை, 2 நாசுலையும் மூச்சை உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5 அந்த சவுண்டோட மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5 அந்த சவுண்டோட மூச்சு வெளியே விடுங்க. இப்போ இந்த மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். மூச்சு உள்ளே வர்றது, மூச்சு வெளியே வர்றது, அதை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். இப்போ உங்கள் உணர்வு அப்படி ஆக்ஞை சக்கரம், நெற்றி புருவ மையம். நெற்றி புருவ மையத்தில் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒரு நிமிடம் அந்த இடத்தில் கூர்ந்து தியானிக்கவும். இப்போ அப்படி தலைக்கு மேலே ஒரு 4 இன்ச் சகசிரார மையம், அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒரு நிமிடம். மீண்டும் உங்களது உணர்வை நெற்றி புருவ மையம், நெற்றி புருவ மையத்தில் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும்.
நல்ல பிராண ஆற்றல் அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். இப்போ ரெண்டு நாசியிலேயே மூச்சை உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை ரெண்டு நாசிலையும் மூச்சை உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ ரெண்டு கைகளையும் தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. கை ரெண்டும் காதோடு சேர்த்து வச்சுக்கோங்க. ரெண்டு கைகளையும் காதோடு சேர்த்து வச்சுக்கோங்க. நல்ல மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ அந்த மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டே கையை மெதுவாக கீழே கொண்டு வந்துருங்க. Normal breathing. மீண்டும் ஒரு முறை மெதுவாக ரெண்டு கையும் தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. அந்த காதோடு சேர்த்து கைகளை காதோடு சேர்த்து வச்சுக்கோங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ அந்த மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டே கைகளை கொண்டு வந்துருங்க. கைகளை அப்படி சின்முத்திரை. கண்களை மூடி உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். அந்த மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை கூர்ந்து தியானிக்கவும். காது, வலது காது இடது காது உள்பகுதிக்கு நல்ல பிராணாற்றல் செல்வதாக எண்ணுங்கள். ஒரு நிமிடம். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி சிறியவர்கள் பெரியவர்கள் அனைவருக்குமே உகந்த பயிற்சி. இதை தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. காதுகள் மட்டுமல்ல, மன அமைதி கிடைக்கும், சிந்தனை தெளிவு கிடைக்கும், இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்கும், இதயம் இதய வாழ்வுகள் நன்றாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும், சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.